தென்னிலங்கையில் நடக்கின்ற போராட்டத்திற்கும் வடக்கு கிழக்கில் நடக்கின்ற போராட்டத்திற்கும் ஒன்றான். தென்னிலங்கையில் நடக்கின்ற போராட்டம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களும் அந்த கூட்டு எதிர்க்கட்சியும் சேர்ந்து நடத்துகிற போராட்டம் காணாமல் போனவர்களுக்கான போராட்டம். தங்களுடைய காணிகளை ராணுவம் வைத்திருக்கிறார்கள். அல்லது மஹிந்த ராஜபக்ச அந்த கூட்டு எதிர்க்கட்சியினுடைய காணிகளை ராணுவம் வைத்திருக்கிறார், விடுவிக்க வேண்டும் என்ற போராட்டம். அவர்கள் நடத்துகின்ற போராட்டம் மீண்டும் இந்த ஆட்சிக்கு எப்படி வர வேண்டும், மீண்டும் இந்த ஆட்சியை கைப்பற்ற வேண்டும், மீண்டும் தான் ஜனாதிபதியாக பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற போராட்டம் தான் தென்னிலங்கை போராட்டம். ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று முடிக்கக்கூடாது. வடக்கு கிழக்கை நடத்துகின்ற மக்கள் போராட்டங்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான போராட்டம் அல்ல. தாங்கள் இன்று மக்கள் போராட்டங்களை நடத்துகிறோம் என்றால் நான் ஜனாதிபதியாவதற்காக நடத்துகிற போராட்டம் அல்ல, அல்லது பிரதமராவதற்காக நடத்துகிற போராட்டம் அல்ல. இங்கு நடக்கின்ற மக்கள் போராட்டங்கள் தங்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை கேட்டு தங்கள் காணாமல் போன உறவுகள் தலைமையின் காய்ச்சல் தனித்து வந்தால் தெரியும். ஒரே குடும்பத்தில் 2 பேர் 3 பேரை இழந்து வீதிகளிலே பைத்தியமாக இருந்த தாய்மார்கள் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிறார்கள். 1,05,000 விதவைகள் இந்த வடக்கு கிழக்கு தாயம் தாங்கி இருக்கின்றது. அதில் மட்டக்களப்பில் 36,000 விதவைகள் இருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே 6,980க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள், கையை இழந்தவன், கண்ணை இழந்தவன், இடுப்பு இயக்க முடியாத எத்தனை பேர் நம்ம தாங்கி இருக்கின்றது. இங்கு நடக்கின்ற போராட்டங்கள் அரசியல் தீர்வை குழப்புகின்ற விடயங்கள் அல்ல. எங்களுக்கு தேவையான நீதியான நியாயமான கிடைக்க வேண்டிய பல்கூற வேண்டிய விஷயங்களுக்காக நடத்தப்படுகின்ற போராட்டங்கள்.
இங்கு தொடர்ந்து உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் காணாமல் போனவர்கள் வெளிநாட்டில் உள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்தை கண்டிப்பதாகவும், முதலில் அவர்கள் காணாமல் போனவர்கள் அல்லவெனவும் அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எனவும் சுட்டிக்காட்டினார்.
அதாவது காணாமல் போக செய்யப்பட்ட காணாமல் போனவர்கள் நிறைய பேர் இந்த வார்த்தையை பேசுகிறார். காணாமல் போனவர்கள், காணாமல் போனது ஆடுகளோ மாடுகளோ நாய்களோ பேய்களோ இல்லை. ஆறறிவு கொண்ட பகுத்தறிவுள்ள மனிதர்கள் காணாமல் போனவர்கள் அது திருத்த வேண்டும். காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் எத்தனையோ தாய்மார், எத்தனையோ மனைவிமார் தங்கள் பிள்ளைகளை கணவனை கொண்டு ராணுவ முகாம்களிலே பொருட்களிலே ஒப்படைத்தார்கள். அவர்கள் எங்கே? இந்த நல்லாட்சி பங்காளியாக இருக்கின்ற பிரதம அமைச்சர், நாட்டினுடைய பிரதம மந்திரி அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்கிறார், காணாமல் போனவர்கள் பல வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். அவர்கள் திருத்த வேண்டும், அவர் உண்மை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நல்லாட்சி ஏற்படுத்தியவர்கள் மக்கள், இந்த நல்லாட்சியின் முக்கிய கதாபாத்திரங்கள் மக்கள். அவருடைய அந்த வார்த்தை இந்த நல்லாட்சி மீது எங்கள் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை, அவநம்பிக்கை உண்டு பண்ணுகிறது.
மேலும் கருத்து வெளியிட்ட சதாசிவம் வியாழேந்திரன், தமிழர்கள் இந்த நாட்டின் தேசிய இனம் மாத்திரமில்லை எனவும், இந்த நாட்டை ஆண்டவர்கள் எனவும் அதனை இனவாதிகளுக்கு வலியுறுத்த விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்த நாட்டிலே நாங்கள் இந்த நாட்டுக்குரிய தேசிய இனம் மட்டுமல்ல, இந்த நாட்டை ஆண்டவர்கள். வரலாற்றை நீங்கள் திருப்பி பார்க்க வேண்டும். வடக்கு கிழக்கை மட்டும் ஆண்டவர்கள் அல்ல, அனுராதபுரத்தை ஆண்டவர்கள், கன்னிராஜ்யத்தை ஆண்டவர்கள், பொலன்னறுவையை ஆண்டவர்கள், இலங்கையை ஆண்ட பரம்பரை தமிழர் பரம்பரை. ஆகவே எங்களை இந்தியாவுக்கு போ என்று சொல்வது, இது உங்கள் மண்ணிலே என்று சொல்வதை திருத்திக் கொள்ள வேண்டும் இனவாத மதவாத அமைப்புகள்.